மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ஜெ.ராதாகிருஷ்ணன் ஆய்வு. நடப்பு பருவத்தில் குறுவை, சம்பா சாகுபடிக்கு தேவையான 1,02,000 மெட்ரிக் டன் உரங்கள் கூட்டுறவு சங்கங்களில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது என்று பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்திற்குட்பட்ட கிடாரங்கொண்டான், கீழையூர் ஆகிய பகுதிகளில் உள்ள பொது விநியோக திட்ட கிடங்கு, நேரடி நெல் கொள்முதல் நிலையம், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் ஆகியவைகளை கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ஜெ.ராதாகிருஷ்ணன் மாவட்ட ஆட்சியர் MP Mahabharathi முன்னிலையில் ஆய்வு செய்தார். பின்னர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகளுடனான கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ஜெ.ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். 2023-24 ஆண்டில் 33.24 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்து அதற்கு விவசாயிகளுக்கு ரூபாய் 7,305.8 கோடி 3.45 லட்சம் விவசாயிகளுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் தற்போது நடவு செய்வதற்கு தேவையான விதைகள், தேவையான உரங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். தமிழ்நாடு தற்போது நடவு தொடங்குவதற்கு யூரியா மெட்ரிக் டன் கூட்டுறவு சங்கத்தில் இருப்பு உள்ளது. DAP matric ton இருப்பு உள்ளது. MOP உரம் மெட்ரிக் டன் கையிருப்பு உள்ளது. காம்ப்ளெக்ஸ் உரம் என ஆக மொத்தம் 1.2 லட்சம் மெட்ரிக் டன் உரங்கள் கையிருப்பில் உள்ளது. விவசாயிகளின் நியாயமான பல்வேறு கோரிக்கைகள் நிவர்த்தி செய்யப்படும். கூட்டுறவு சங்கங்களின் மூலம் டிராக்டர், வேளாண்மை இயந்திரங்கள் போன்ற பல்வேறு பொருட்கள் வாடகைக்கு கொடுத்து கூடுதல் வருவாய் கிடைக்க வழிவகை செய்யப்படுகிறது என தெரிவித்தார். தொடர்ந்து கீழையூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் 4 மகளிர் குழுவிற்கு ரூபாய் 20,49,000 மதிப்பிலான கடனுதவிகளை, கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு ரூபாய் 78 லட்சம் மதிப்பிலான 8 டிராக்டர்களையும் கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் வழங்கினார். நிகழ்வுகளின் போது மாவட்ட காவல் அலுவலர் மணிமேகலை, கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் தயாள விநாயக அமல்ராஜ், வேளாண்மைத்துறை இணை இயக்குநர் சேகர், நுகர்பொருள் வாணிப கழக முதுநிலை மண்டல மேலாளர் சதீஷ்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நேற்றைய தினம் காலை 8 மணியிலிருந்து பல்வேறு இடங்கள், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், அதுக்கப்புறம்.